Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக சூப்பரான Amardeep saree collections கொண்டு வந்திருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து எடுத்த கலெக்ஷன்ஸை நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் அதே பண்டலில் இன்னும் ஒன்று எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதில் ஒரு சிலது நியூ கலெக்ஷன்ஸுமே கூட இருக்குது. அது எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்போதைக்கு கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். லாஸ்ட் டைம் கேட்டிருந்தீங்க கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு கேட்லாக் கூட காட்டுங்க அப்படின்னு. ஸோ அதனாலே வந்துட்டு இந்த டைமு இந்த வியூ உங்களுக்காக. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல அப்படின்னா இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கேட்லாக் நம்பரை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு சொன்னாலே போதும், அந்த சாரியை உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். அப்புறம் ஒன் சாரீ எடுத்தால் என்ன ரேட் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இதிலே நான் சொல்லிடுறேன். இப்போ சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு. ஓகேங்களா? அதுவே வந்துட்டு ஒரு பத்து சாரி இந்த இல்லை ஒரு எட்டு சாரி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு சாரியோட ரேட்டு உங்களுக்கு நானூற்றி நாற்பது ரூபா தாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு எட்டு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னாலே ஒன் சாரியோட ரேட்டு நானூற்றி நாற்பது. அதே வந்து இருபதாக எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து ரூபா கம்மியாகும். முப்பது ரூபா எடுத்தால் இன்னும் பத்து ரூபா கம்மியாகும். நாற்பதாக எடுத்தாலும் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ வந்து அந்த குவான்டிட்டியை பொறுத்து தான் உங்களுக்கு ரேட்டு. ஓகேங்களா? ஃபைனலாக வந்து ஒரு நாலு ஒரு நாற்பது சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நானூற்றி பத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? ரேட்லாம் கம்மி தான். வெளியில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரேட் எல்லாமே அதிகமாக இருக்கும். பட் நம்ம உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸில் தர்றோம். ஸோ மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரீட்டைலாக எவ்வளோக்கு இது விற்கலான்னு கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் நானூற்றி ஐம்பது சாரி ஐநூற்றி எண்பது டு ஐநூற்றி ஐம்பது அந்த ரேட்டுக்குள்ளே தாராளமாக ரீட்டைலுக்கு நீங்கள் வாங்கி செல் பண்ணிக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் அப்படி தான் ரேட்டு போய்கிட்டு இருக்குது. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னாலும் வெளியில் உள்ள கடைகளில் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் தாராளமாக செல் பண்ணிக்கோங்க. கேட்லாக் பார்த்துக்கோங்க, அந்த நம்பரையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மற்றபடி வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய WhatsApp group link, WhatsApp link எல்லாமே இருக்கும். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்குது, ஜஸ்ட் என்கொயரி மட்டும்தான் பண்ணிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் லிங்க்குமே கூட கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் போய்ட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது sarees பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ரொம்பவே பெரிய லெவலில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐ மீன் வந்து இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ தாங்க, ஃபுல்லாக வந்து நம்ம வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைன் பண்ணுறோம் அப்படின்றதுனால வந்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வைக்க முடியாது. அதாவது நீங்கள் கடையில் பார்க்குற மாதிரி நீட்டாலாம் வைக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு சாரியும் வந்து நான் திரும்ப திரும்ப பிரித்து காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியே வரும். ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால பெருசாக வந்துட்டு பர்ஃபெக்டாக வைக்க முடியாது. அந்த ஒரு ரீசன் தான் நான் வந்து மெயினாக வந்துட்டு இப்போது டைரக்ட் பர்ச்சேசிங் வந்து பெருசாக வந்து நான் யார்ட்டையும் சொல்கிறதும் இல்லை. ஏன் அப்படின்னா பர்ஃபெக்டாக வைக்க முடியாது. ஆன்லைன் பண்ணுறவங்களுக்கு இது தெரியும், ரொம்ப சிரமத்தை உண்டாக்கும்.
ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள், இந்த பேக்கிங் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தோனேசியா போகுது, இந்தோனேசியா சிங்கப்பூர்னு நினைக்கிறேன். இது சிங்கப்பூர் போகுது, அது ஒரு இடத்துக்கு போகுது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எப்படி சொல்கிறது, டிரான்ஸ்போர்ட்டுக்கு தனியாக ஆள் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க சொல்கிற அட்ரஸ்க்கு நம்ம போட்டுட்ருவோம். அது அங்கேருந்து டேரெக்டாக வந்துட்டு ஃபாரின் எக்ஸ்போர்ட் ஆயிரும். ஃபாரின்க்கு சென்ட் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுவும் ஓகே ஆகிரும். இன்னும் ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் மட்டும் இருக்குது, அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரமாக வந்துட்டு நம்மளும் எக்ஸ்போர்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்ம ஸ்ரீலங்காவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா அது அப்படி தாங்க. ஏன் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ரீலங்காவுக்கு மூவ் பண்ணுறோம் அப்படின்றத ஒரு டைம் வரும்போது நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஏன்றது. இந்த கலர் பார்த்துக்கோங்க, டிசைன் எல்லாமே நீங்கள் கேட்லாக் தான் பார்க்கணும். ஓகே, இப்போது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? கேட்லாக் நம்பர் பார்த்துக்கோங்க மெயினாக, கலர் டிசைன். நிறைய பேர் வந்துட்டு விரித்து காமிச்சா தானேப்பா ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நம்ம வந்துட்டு ரீட்டைலாக ஒன்று ரெண்டு சாரீ காட்டல, கிட்டத்தட்ட வந்துட்டு எண்பது தொண்ணூறு நூறு இப்படி தான் நம்ம காட்டுறோம். அப்படி இருக்கும்போது எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஸோ அதனால் வந்து டிசைன், இந்த கலர் உள்ளே எப்படி இருக்குன்றதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். நம்ம அப்படி தான் பை பண்ணுவோம். வெறும் இந்த ஒரு சிங்கிள் ஃபோட்டோ தான் எனக்கு வரும். அதில் என்னென்ன கலர் வருதுலாம் எனக்கு தெரியாது. நான் லாஸ்ட் வீடியோவில் இதே சன்ஸ்கார் போஸ்ட் பண்ணும்போது நான் சொல்லியிருப்பேன். ஜஸ்ட்டு இந்த ஃபோட்டோஸ் மட்டும்தான் வரும் நமக்கு, பிடிஎஃப்பில் வரும். அதிலேருந்து நம்ம நமக்கு பிடிச்ச டிசைனை மட்டும் தான் சூஸ் பண்ணுவோம். கலர்லாம் என்னென்ன கலர் வருதுன்னு நமக்கே தெரியாது, வந்ததுக்கப்புறம் தான் நிச்சயம். One six two one. So இந்த மாதிரி நம்பரை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எனக்கு சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் டேரெக்டாக இப்படி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் சரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். அந்த கேட்லாக் நம்பர் மட்டும் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு எனக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்னு. இதுக்கான இங்கேயே கேட்லாக்கை காணோம். சரி ஓகே, இந்த டிசைன் தான். டிசைன் பார்த்துக்கோங்க, கலர் இது இது நல்லாயிருக்கும். கேட்லாக் இருந்துச்சு காணுமே. சரி ஓகே, பிரச்சனை இல்லை. டிசைன் பாருங்களேன், நல்லா க்ரீன் கலர். ஓகே, இது சூப்பரான டிசைன். கேட்லாக் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். கேட்லாக் நம்பரும் பார்த்துக்கோங்க. ஸோ முதல்ல வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாக வச்சு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்தளவுக்கு குவாலிட்டியாக வச்சு பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சாரியோட கலர் டிசைன் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக பார்த்துக்கோங்க. அப்படியே வந்து மறக்காமல் கீழே கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், லைக் பட்டனும் ஷேர் பட்டன் அப்புறம் சப்ஸ்கிரைப் பட்டன் எல்லாம் ஷேரை கூட விட்ருங்களேன். நீங்கள் இந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நல்ல நல்ல கலருங்க எல்லாமே. இதெல்லாம் பாருங்களேன், லாஸ்ட் டைம் நம்ம போட்டு சிட்டா பறந்துடுச்சு. அதனால் திரும்ப ஒரு பண்டில். ஆக்சுவலாக நம்ம எடுத்தது வந்து ரெண்டு பண்டில் எடுத்திருந்தோம். எங்களுக்கு தெரியும் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகும் அப்படின்னு. ஸோ அதனால் வந்து ரெண்டு பண்டில் எடுத்திருந்தோம். இது செகண்ட் பண்டில். ஏன்னா பேக்கப்புக்கு ஒரு பண்டில் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா நிறைய கஸ்டமருக்கு கொடுக்க முடியாமல் போகும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனை நம்ம ரெண்டு பண்டலாக எடுக்கும்போது அதை ஈஸியாக கம்ப்ரமைஸ் பண்ணிடலாம். ஓகே, இன்னும் இவ்வளோ இருக்குது, நல்லா பாருங்கள். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரத்துலேருந்து பை பண்ணும்போது box piece without box piece இப்படி ரெண்டு கேட்டகரி இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து வித்தவுட் பாக்ஸு. ஸோ வித்தவுட் பாக்ஸுன்றதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கிது. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ரேட்டு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்துட்டு வித்தவுட் வித் பாக்ஸாக எடுக்கும்போது ஒரு பாக்ஸுக்கே பத்து ரூபா. நம்மளுக்கு தான் வந்துட்டு சிம்பிளாக சொல்லணும்னா எப்படி கடைகளில் அறநூறுவா போடுவாங்க, ஈஸியாக வாங்கிடுவாங்க. நம்ம அறநூறுவான்னு சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் வந்துட்டு நம்ம ஆட் நம்ம எடுக்கிறதுலேருந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மார்ஜின் எங்களுக்கு கிடச்சா போதும். நம்ம ஆன்லைன் தானே, சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும், நிறையவும் செல் பண்ணிடுவோம். அதனால் அதிகமாக செல் பண்ணுவோம். ஆனால் லாபம் வந்துட்டு ஒரு கடையில் பார்க்கக்கூடிய, அதாவது கடையில் வந்து ஒரு பத்து சாரி செல் பண்ணிவிட்டு எடுக்கிற லாபத்தை நாங்கள் இருபத்தஞ்சி சாரி செல் பண்ணால் தான் எங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மை. ஓகே, இது முடிஞ்சா இப்போ இது நல்ல நல்ல டிசைன் நல்லா இருக்குது. இப்போது இது மட்டும் நீங்கள் நோட் பண்ணாதீங்க, இந்த உள்ளே வர இந்த டிசைனெல்லாம் நோட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு இதுதான் உள்ளே இருக்கிற டிசைனு. ஆனால் நிறைய பேர் வந்து அது வாட்ச் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உள்ளே உள்ள இதுதான் டிசைனு.
அதே மாதிரி ப்ளவுஸ் கலரும் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கலர் தானா ப்ளவுஸ்ன்னு கேட்டால் ஆமாம், அதே கலர் தான். இது ஒன்று சிங்கிளாக இருந்தது. இந்த டைமில் நான் இன்னும் ஒரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பவானியில் வர்ற அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இது வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து நம்ம எதோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த அமர்தீப்பில் வந்துட்டு ரீகால் வரும், அது உங்களுக்கு தெரியும். இதை விட நூறுரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். சேம் அதே கேட்டகிரியில் வர்ற sarees தான் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட். ஏன் அப்படின்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் வர்றது சூப்பராக இருக்கும். இது பிளாக் கலர் பாருங்கள், பவானி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. ஸோ இது நான் எதுக்காக காட்டுறேன் அப்படின்னா இதுவும் ரெண்டையுமே ஒரே ரேட்டுக்கே நான் தரேன். இது மூணு பீஸ் மட்டும் இருக்குது, வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு யாருக்காக கொடுத்துடலாம். ஸோ அதுக்காக வந்துட்டு இதை நான் அதே ரேட்டுக்கு தரேன், வேணும்னா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஹோல்சேலாக எடுக்கும்போது அந்த ஹோல்சேல் ரேட்டுக்கே வந்துடும், ரீட்டைலாக எடுக்கும்போது ரீட்டைல் ரேட்டுக்கு வந்துடும். ஸோ அவ்வளோதான். அப்புறம் நான் எதுவும் ப்ரைஸில் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அதையும் சொல்லிடுங்க. ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் நான் என்ன ப்ரைஸ் சொன்னேன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. எதுவும் தப்பாக சொல்லியிருந்தேன்னா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைனா நான் வாட்ஸ்அப்பில் அப்டேட் கொடுக்கும்போது அதை கிளியர் பண்ணிடுவேன். நான் எதுவும் தப்பாக சொல்லலை, மேபி சொல்லியிருந்தா. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லி ஆகணும். சூரத்துலேருந்து எடுக்கிறதுக்கு நாக்கு தள்ளுதுங்க. ஆர்டர் போட்டு பத்து நாளுக்கு அப்புறம் தான் வருது. ஸோ சின்ன ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. சூரத்துலேருந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு எடுங்க. ஏன் அப்படின்னா சூரத்துலேருந்து நீங்கள் பை பண்ணும்போது ஏதாவது ஒரு டேமேஜ் வருது அப்படின்னா அந்த டேமேஜுக்கு நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். அந்த டேமேஜ்லேயே லாபம் போயிடும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. லோக்கலில் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டேமேஜை வந்து நம்மளே ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக போகும். ஏன்னா வந்து எதுவும் லாஸ் ஆகாது. ஒருவேளை நம்ம சூரத்துலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு மூணு சாரியெல்லாம் வந்துட்டு இப்போ நம்ம அனுப்ப முடியாது. கொஞ்சம் சேர்த்ததுக்கப்புறம் தான் ஒரு இருபது முப்பதுன்னு வந்ததுக்கப்புறம் தான் அனுப்ப முடியும். அது வரைக்கும் லாபம் ஹோல்டாக இருக்கும். அது உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறேன்னு பார்க்காதீங்க, இதுதான் உண்மை. ஏன்னா வந்து சன்ஸ்காரில் எனக்கு மூணு டேமேஜ் வந்திருக்கு. ஒன்று வந்து கஸ்டமரை அனுப்பியிருக்காங்க, இன்னும் என் கைக்கு வரலை. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே லாஸில் தான் சேரும் நமக்கு. நம்ம எப்போ அனுப்புறது அதை? ஸோ அதை வச்சு சொல்கிறேன்.
ஆனால் பெரிய லெவலில் செல் செல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சூரத்து தான், நோ மோர் ஆப்ஷன். சும்மா வந்துட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கெலாம் நம்ம பை பண்ணி செல் பண்ண போகிறோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது, ஷுவராக வேலைக்கு ஆகாது. ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் வச்சுருக்கேன், நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா ஏன் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு சூரத்தை கனெக்ட் பண்ணுறது நல்லது தான். ஏன்னா வர்றதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும், ஒரு பத்து ரூபா வரைக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான், பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. பத்து ரூபா டிஃப்ரெண்ட் வரும். உங்களுக்கு தேவையான டீட்டெயில் எல்லாமே நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் பை பண்ணுறதுக்கு எதாவது டீட்டெயில் வேணுனாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா உண்மையாக சொன்னால் இப்போ நான் ஒரு மூணு நாலு பிராண்ட் மட்டும்தான் சூரத்துலேருந்து டேரெக்டாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்றது எல்லாமே வந்துட்டு பேசி நம்ம லோக்கல் சைடில் தான் வந்துட்டு பேசி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதான் உண்மை. ஆனால் எங்களுக்கு கிடைக்கிற அந்த லோக்கலில் கிடைக்கிற அந்த ப்ரைஸும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா நம்ம பெரிய லெவலில் பண்ணுறோம், பில் டு பில் அப்படியே கேட்போம், பில்லை கொடுங்க அப்படியே அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஸோ அதில் அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அது என்ன லாபம்னா அவங்களுக்கு அந்த பர்சன்டேஜில் கம்மி பண்ணுவாங்க. அதாவது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் இப்படி வந்து கம்பெனியில் ஆஃபர் பண்ணுவாங்க அவங்களுக்கு. நமக்கு பில்லு கரெக்டாக வந்துடும், அவங்களுக்கும் ஆஃபர் கிடைக்கும். ஸோ அது எப்படியுமே அவங்களுக்கு ப்ராஃபிட் தானே, அதை வச்சு அவங்க ஈக்குவல் பண்ணிக்கிடுவாங்க. ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஓகே, இதெல்லாம் நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணது. ரிஸ்க் ஓன் ரிஸ்க் நிறையவே இருக்குது இந்த அமர்தீப்லாம். ஓகே, ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன்.